ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் பித்ருதோஷம் நீங்க மஹாளய பக்ஷ வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பலருடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பலவிதமான பிரச்சனைகளுக்கு பித்ருதோஷமும் ஒரு முக்கியமான காரணம். பல காலமாக முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய வழிபாட்டை முறையாக செய்யாததும் பித்ருதோஷம் ஏற்பட காரணம். பித்ருதோஷம், பித்ரு சாபம் அப்படிங்கிறதுக்கு முறையான பரிகாரங்கள் செஞ்சாலே அதிலிருந்து நமக்கு நிவர்த்தி கிடச்சிரும். அப்படி இல்லை அப்படின்னா அது தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். இதனால் குடும்பத்தில் பிரச்சனைகளும் தொடர்ந்துட்டு தான் இருக்கும். பித்ருதோஷம் நீங்கிறதுக்கு மகாலய பட்சத்தில் செய்யப்படுகின்ற முன்னோர்கள் வழிபாடு மிக மிக முக்கியமானது. இந்த நாட்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, அந்தணர்களுக்கு உணவு கொடுக்கறது, உடைகளை தானமாக கொடுக்கறது, ஏழைகளுக்கு செருப்பு, விசிறி போன்றவற்றை தானமாக கொடுக்கறது, இது எல்லாமே முன்னோர்களுடைய மனசை குளிர வைக்கும். இந்த தானங்களை அவங்களே மறைமுகமாக ஏற்றுக்கொள்வதாக ஐதீகம். இது தவிர பித்ருதோஷம் வேறு என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு சிலருக்கு ஜாதகத்தில் பித்ருதோஷம் இருக்குது அப்படின்னு ஜோஷியம் பார்க்குறவங்க சொல்கிறாங்கல்ல. பலருடைய ஜாதகத்தில் பித்ருதோஷம், பித்ரு சாபம் இருக்குது அப்படின்னு ஜோஷியர்கள் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்படி பித்ருக்களுடைய சாபம், பித்ருதோஷம் இருக்கிறவங்களுக்கு திருமணம் தாமதப்படுது, திருமணத்தில் தடை, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுல தடை, சரியான நேரத்தில் எந்த சுப காரியங்களையும் செய்ய முடியாமல் ஏதாவது தடை ஏற்பட்டுகிட்டே இருக்கும். குடும்பத்தில் அமைதியற்ற நிலை, காரணமே இல்லாமல் பொருள் இழப்பு, நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, நம்மளுடைய குடும்ப வளர்ச்சியே இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி நிலை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். பித்ருதோஷம் ஏற்படுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்துடலாம். முன்னோர்கள் யாருன்னே தெரியாதப்ப அவங்க வந்து எதற்காக நமக்கு சாபம் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். முன்னோர்களை சரியாக பராமரிக்காமல் கஷ்டப்பட்டு அவங்கள விட்டுட்டோன்னா, தெரிந்தோ தெரியாமலோ அவங்களோட மனசு நோகும்படி நம்ம நடந்துக்கிட்டு இருந்தால், இறந்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு செய்ய வேண்டிய பித்ரு கடன்களை நம்ம முறையாக செய்யலை அப்படின்னா, நம்மளுடைய பிள்ளைகள் நம்ம மறந்துட்டாங்களே அப்படின்னு பித்ருக்களுடைய மனசில் ஏற்படுகின்ற ஒரு மனக்குறை, வருத்தம் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு தோஷத்தை ஏற்படுத்தி பலவிதமான தடைகளை நமக்கு கொடுக்குது. பித்ருதோஷம் நீங்கிறதுக்கு என்ன பரிகாரம்னு பார்த்துடலாம். மற்ற அமாவாசைகளில் முன்னோர்களை வழிபட முடியலை அப்படின்னா கூட மகாலய பக்ஷ காலத்தில் முன்னோர்களுக்கு பிண்டதானம், சிராத்தம் கண்டிப்பாக செய்யணும். தினமும் தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க எளிமையாக வீட்லேயே எள்ளும் தண்ணீரும் இறைச்சி வழிபடலாம். ஜாதகத்தில் பித்ருதோஷம் இருக்கிறவங்க மகாலய பக்ஷ காலத்தில் தானம் செய்கிறதோட முன்னோர்கள் வசிப்பதாக சொல்லப்படுகின்ற மரங்களை நட்டு அதை முறையாக வழிபட்டு வந்தாலே முன்னோர்களுடைய மனம் மகிழ்ச்சி அடையும், நமக்கு ஆசி வழங்குவாங்க. அப்படி முன்னோர்கள் எந்த மரங்களில் எல்லாம் வசிக்கிறாங்க, அந்த மரங்களை எப்படி நம்ம வழிபடணும் அப்படின்னு பார்த்துடலாம்.
அரச மரம். முன்னோர்கள் அரச மரத்தில் வசிப்பதாக ஐதீகம். இதனால் வீட்டுக்கு பக்கத்தில் அரச மரத்தை வச்சு நம்ம வளர்க்கலாம். மரம் நட முடியாதவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற அரச மரத்துக்கு மகாலயபக்ஷ காலத்தில் தினமும் தண்ணி ஊற்றி மரத்தடியில் எள்ளு வச்சு வணங்கி வந்தால் முன்னோர்களுடைய ஆசி கிடச்சிரும். அசோக மரம். அசோக மரம் மகாவிஷ்ணு விரும்பி வாசம் செய்யக்கூடிய ஒரு மரம் அப்படின்னு சொல்லப்படுது. இதில் முன்னோர்கள் வசிப்பதாக ஐதீகமும் இருக்குது. வீட்டுக்கு முன்னாடி அசோக மரத்தை வச்சு வழிபட்டு வந்தால் முன்னோர்களுடைய மனம் மகிழ்ச்சி அடையிறது மட்டும் இல்லாமல் நம்மளும் செழிப்போட வாழ முடியும். எந்த மரத்தை சுற்றி வந்தால் நமக்கு இருக்கிற தோஷம் விலகும் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆலமரம். ஆலமரம் முக்தியை தரக்கூடிய ஒரு மரம். அதனால் ஆலமரத்துக்கு தண்ணி ஊற்றி வழிபட்டால் நம்மளுடைய முன்னோர்கள் ஆன்மா மகிழ்ச்சி அடைந்து மோட்சத்தை கொடுப்பாங்க அப்படிங்கிறது ஐதீகம். வில்வ மரம். சிவபெருமானுக்குரிய மரமாக வில்வ மரம் கருதப்படுது. சிவனுக்கு படைக்கிற வில்வத்தில் திருமாலும் லக்ஷ்மி தேவியும் வாசம் செய்வதாக ஐதீகம். சிவ விஷ்ணு ஐக்கியமான மரம் அப்படிங்கிறதுனால வில்வ மரத்தை நட்டு வந்தோன்னா முன்னோர்கள் வந்து மன மகிழ்ச்சி அடைவாங்க. துளசி செடி. பெருமாளுக்கு மகாலட்சுமிக்கும் பிரியமான செடிகளில் ஒன்று இந்த துளசி செடி. மகாலயபக்ஷத்தில் துளசி செடியை நட்டு வளர்த்து வந்தோன்னா பித்ருக்களுடைய அருளாசியோட தெய்வ அருளும் கிடைக்கும். வீட்டில் மகிழ்ச்சியும் செல்வமும் செழிப்பும் உண்டாகும். இந்த வருடம் மகாலயபக்ஷம் இந்த வருடம் மகாலயபக்ஷம் செப்டம்பர் பதினெட்டு முதல் அக்டோபர் ரெண்டு வரை ரெண்டு வரையும் இருக்குது. உங்களுடைய வாழ்க்கையில் தீராத பிரச்சனைகள் மற்றும் துன்பங்களை நீங்கள் அனுபவிச்சிருந்தா அதுக்கு முக்கியமான காரணம் உங்களுடைய முன்னோர்களுக்கு கடமையை செய்யாமல் இருக்கிறது தான். முன்னோர்களுக்குரிய கடனை சரியாக செய்யலை அப்படின்னா பித்ருதோஷம் ஏற்படும். இதனால் உங்களுடைய பரம்பரைக்கு துன்பங்கள் மற்றும் காரிய தடைகள் ஏற்படும். அதனால் பித்ருக்களுடைய சாபம் நீங்கணும் அப்படின்னா பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை பாக்கி இருந்ததுன்னா அதை வந்து மகாலய பட்சத்தில் செஞ்சிடலாம். இந்த மகாலய பட்சத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் பூமிக்கு வர்றதுனால அவங்களுடைய அவங்கள வந்து மகிழ்விக்கணும் அப்படின்றதுக்காக திதி தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் உங்களுடைய முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளுக்கு உணவுகளை காகங்கள், பசுக்கள் நம்ம வந்து செஞ்சு கொடுக்கலாம். ஏழைகளுக்கு உணவளிக்கலாம். இவ்வாறு செய்ய செய்கிறதுனால நம்மளுடைய முன்னோர்கள் மனமகிழ்ந்து உங்களையும் உங்களுடைய சந்ததியும் ஆசிர்வதிப்பாங்க. ஒருவேளை உங்களால் இந்த பதினாலு நாட்களும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியல அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாளாவது தர்ப்பணம் கொடுக்கணும். மகாலய பட்சத்தில் நம்மளோட முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய தர்ப்பணம், திதி, அன்னதானம் இது வந்து உங்களுக்கு அடுத்த இருபத்தி ஓரு தலைமுறைக்கு போய் சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த நாளில் அன்னதானம் செஞ்சோன்னா முன்னோர்களுடைய ஆசி கிடச்சி உங்களுடைய பரம்பரை விருத்தி அடையும்.
இந்த மகாலய பட்சத்தில் செய்கிற தானங்கள் உங்களுடைய தலைமுறை செழித்தோங்க வைக்கும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மகாலய பக்ஷம் செப்டம்பர் மாதம் பதினெட்டு புதன்கிழமை தொடங்குகிறது. பித்ருபக்ஷ பதினைந்து நாட்கள் அக்டோபர் ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்னைக்கு முடிவடையுது.